வணக்கம். Shanthi Medicare centre, T V S Nagar, Madurai. இப்போல்லாம் நமக்கு நாமளே மருத்துவராகி சில கேள்விப்பட்ட விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதாவது காலையில் வெறும் வயிற்றில் உடம்புக்கு நல்லது என்று ஏதாவது குடிக்க ஆரம்பிச்சிடுறோம். குடிக்கும் உணவுப் பொருள் நல்லது தான், பட் நமக்கு நல்லதா? சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட கேட்காம நாமளையே எதையாவது குடிப்பதால் வரும் பின்விளைவுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முழு வீடியோவையும் சாந்தி மெடிக்கேர் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம வடையெல்லாம் சாப்பிட்றோம். அப்போல்லாம் பார்த்துட்டிங்கன்னா விருந்தில் முக்கியமாக வடை இருக்கும். கல்யாண வீடுகளில், நம்மளோட ஃபங்க்ஷனில் எப்போயாவது வீட்டில் செய்வாங்க. பட் இப்போது நம்ம பழக்கத்தின் பேரில் வடைக்கடையில் ரெகுலராக டீ குடிச்சிட்டு ரெண்டு வடை சாப்பிட்ற பழக்கத்தை நிறைய பேர் வச்சுருக்காங்க. கொஞ்சம் சில வருஷங்கள் கழித்து ஏதாவது வயிறு ஸ்டொமக் அப்செட்டாக இருக்கிற மாதிரிக்க, அதே மாதிரி பசி இல்லாத உணர்வு அப்படிலாம் வரும்போது ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்து